கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டு பழமையான மாமன்னன் ராஜேந்திர சோழனால் பூஜித்த சிவலிங்கம் வெட்ட வெளியில இருந்ததை பார்த்து நம்ம வந்து இந்த இடத்துல மேற்கூரை அமைக்கும் பணியை நம்ம மேற்கொண்டோம். இன்று பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றான இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கூரை அமைக்கும் பணி வந்து இன்றைக்கு நிறைவடைஞ்சிருச்சு. வெட்ட வெளியில மழையிலையும் வெயிலையும் இத்தனை ஆண்டு காலமாக இருந்த இந்த சுவாமி இனிமே அந்த நிலை ஏற்படாது. மேற்கூரைக்கு உள்ளே போய் இனிமே தினமும் வழிபாடு ஏற்படும் ஒரு நிலையை வந்து உருவாக்கிட்டோம். அதற்கான முதற்கட்ட பணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கூரை அமைக்கும் பணி. இதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நந்தி வாகனமும் பலிபீடமும் வந்ததுக்கப்புறம் உள்ள பீடம் கட்டி திருப்பணி, அதாவது தமிழ் முறைப்படி வேள்வி நடத்தி திருப்பணி செய்து மக்கள் கையில் நம்ம வந்து ஒப்படைச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து பாதுகாத்துக்குவாங்க. எத்தனையோ ஆண்டு காலம் வெட்ட வழியில் இருந்த இந்த சுவாமி மீண்டும் கருவறைக்கு உள்ளே போகிற மாதிரி இந்த நம்மளால் அமைக்கப்பட்ட இந்த மேற்கூரைக்குள்ளே போக போகிறாரு. பல நூற்றாண்டுகள் கழித்து இங்கே ராஜேந்திர சோழன் வாழ்ந்த ஒரு இடத்துல நம்ம வந்து மீட்டு எடுத்து ஒரு திருப்பணி நம்ம செய்ய போகிறோம்னா அது இறைவன் அருளால் தான். கண்டிப்பாக நல்லதே நடக்கட்டும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.